அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி கொண்டக்கடலை வைத்து ஒரு கிரேவி செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டு ஒரு கடாய் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு காய்ந்த மிளகாய், மல்லி வந்து லாஸ்ட்டாக போட்டு வதக்கி விட்டுட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து கொண்டக்கடலை வந்து ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு நான் வந்து குக்கர்லேயே வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே க குக்கர்லேயே செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடி கனமான பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரையே வைத்துட்டு அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து வெங்காயம், தக்காளி, காய்ந்த மிளகாய், மல்லிலாம் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு மிளகாய்த்தூள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகா போட்டு அந்த மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கா கப் அளவுக்கு நம்ம போட்டுட்டு சும்மா லைட்டாக மூடி வச்சா போதும். இல்லைன்னா சில்வர் தட்டு மூடி வச்சுக்கோங்க. இதுக்கு விசில்லாம் போடக்கூடாது. நல்லா வந்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கின்னு அரை மூடி அளவுக்கு நம்ம லெமன் எடுத்து லாஸ்ட்டாக புளின்னு இப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அவிச்ச கொண்டக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். கா கப் அளவுக்கு அதில் வந்து மி மிக்சி ஜாரில் வந்து அதில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி அது தனியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து புதினா வந்து ஜாஸ்தியாக போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டு இந்த வெங்காயம் தக்காளி கிரேவியோடு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொண்டக்கடலையே இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுன்னு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு கா கப்பு எடுத்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இந்த கிரேவி வந்து திக்காக தான் இருக்குன்னு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால் உப்பு, காரம், புளிப்புலாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லெமன் வந்து லாஸ்ட்டாக நம்ம புளிஞ்சிக்கணும். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. முழுமையாக எனது வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். லாஸ்ட்டாக வந்து நம்ம லெமனை புழிஞ்சிட்டு நம்ம சப்பாத்தி பரோட்டாவோட சாப்பிட வேண்டியது தான். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். பாய்.